மகாராஜா பாச தம்பிகள் பதினாறு, ஆனந்த் அன்பு தம்பிகள் பத்தொன்பது. மூன்று புள்ளி கூடுதலாக ஆனந்த் அன்பு தம்பிகள். ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். பத்தொன்பதுக்கு பதினாறு, மூன்று புள்ளி கூடுதலாக ஆனந்த் அன்பு தம்பிகள்.
ம், லைவ்ல லைவ்ல இருக்கு பாரியா, ஓடுதா? ம், ஓடுதா? அது ரீசார்ஜ் டக்குன்னு முடிஞ்சிச்சு. எனக்கு தெரியாது. பன்னெண்டு மணி ஆகி எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு உனக்கும் தெரியுதுல்ல. அது அந்த ஃபைவ் ஜி ஒன்று இருக்கும்ல, அவங்க மொபைலோட ஃபைவ் ஜி, அந்த ஃபைவ் ஜி நெட்ஒர்க் வரைக்கும் ஓடும். டூ ஜிபியா ரெண்டு ஜிபி வரையும் ஓடிச்சு. அது திடீர்னு கட் ஆயிடுச்சு. பார்த்தேன் முடிச்சு கொண்டு வந்து நான் என்ன பண்ணுறது? எவ்வளோ தெரியுமா ஆச்சு அதில்? அதுக்கு மட்டும் நூற்றம்பது ரூபா இது வரைக்கும்.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். மகாராஜா பாச தம்பிகள் பதினாறு, ஆனந்த் அன்பு தம்பிகள் இருபது. இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு, ஐந்து புள்ளி கூடுதலாக ஆனந்த் அன்பு தம்பிகள்.
Do or die.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம். பதினேழுக்கு இருபத்தி ஒன்று. பதினெட்டுக்கு இருபத்தி இரண்டு, நான்கு புள்ளி கூடுதலாக ஆனந்த் அன்பு தம்பிகள். சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை இழந்த மகாராஜா பாச தம்பிகள். ஆனா ஃபுல் ஸ்குவாட் அப்படியே உள்ள இல்லைங்கண்ணா.